உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இம்மார்டல் ரூலர் இம்மார்டல் ரூலர் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து சில கருத்துக்கள் சொல்கிறேன். ஏன்னா நேற்று நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ நான் நைட்டு இப்போ ஒரு பதினோரு மணி இருக்கும், இப்போ கமெண்ட் பார்த்தேன். அதில் வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாருன்னா, அதாவது அவர் எங்களை பாவம் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன்ல, அழியும் உடலை வைத்துக்கொண்டு அழிவில்லாத அரசன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தார். அதில் கமெண்ட்டில் படிக்கும்போது அது கொஞ்சம் எனக்கு புரியுது. அழியும் உடல் தான், எனக்கும் அழியும் உடல் தான் இருக்குது. சித்தர்கள் மட்டும்தான் அழியாத உடல் தன்மையை பெற்று அவங்க வந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருப்பாங்க, சரிங்களா? நான் சித் சித்தர்கள் மாதிரிலாம் நான் ஒன்றும் கிடையாது, நான் சாதாரண மனிதன் தான். அழியும் உடல் தன்மை தான் எனக்கு மட்டும் இல்லை, கமெண்ட் பண்ண உங்களுக்கும் அழியும் உடல் தன்மை தான். அந்த அழிவில்லாத அரசன் ஏன்னு சொல்கிறோம்னா ஒரு புகழ் அழியாது, அது கூட தெரியல. அந்த நாஸ்ட்ராடமஸ் ப்ரிடிக்ஷனில் வந்து நாஸ்ட்ராடமஸ் எழுதின அந்த புக்கில் எடுத்து எடுத்து பார்த்தோம்னா, அவர் ஆட்சி செய்வார்னா ரூலர்னா ஆட்சியாளர், இம்மார்டல்னா இம்மார்டல்னா அழியாத தன்மையை குறிக்கிறது. இம்மார்டல்ன்றது கடவுளுடைய தன்மை, அழியாத தன்மை. ரூலர்ன்றது ஆட்சியாளர். இம்மார்டல் ரூலருக்கு அர்த்தம் வந்து அதான், அழியாத புகழ் கொண்டவர். உடல் அழிதான் செய்யும் எல்லாருக்கும். எல்லாருக்குமே ஒரு எண்பது வயசுக்கு மேலே மரணம் வரதான் செய்யும். அது யார் மன்னராக இருந்தாலும் சரி, எண்பத்தஞ்சு வயசில் இறந்தாங்கன்னு தொண்ணூறு வயசில் யார் இருந்தாலும் அதிகபட்சம் தொண்ணூறு வயசு நூறு வயசு வரைக்கும் வாழலாம் அதிகபட்சம், அவ்வளோதான். அந்த காலத்தில் வேணால் சித்தர்கள் வாழ்ந்துருக்காங்க, ஆயிரம் வருஷம் வாழ்ந்துருக்காங்க. போகர் சித்தர்லாம் நிறையா வருடங்கள் வாழ்ந்துருக்காரு. நான் ஏற்கனவே என் பழைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ அதனால் வந்து அதுக்கு இப்போ விளக்கம் கொடுக்குறது தான் வீடியோ போட்டேன். அப்புறம் இன்னொன்று என்னமோ சொல்லியிருந்தார் அவர் வந்து, யாரோ புதுசாக வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு என்னோடய வீடியோ பார்த்துட்டு. அப்புறம் என்னமோ அரசியல் கட்சி ஆரம்பித்த உடனே தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடித்து விட்டு இந்தியாவில் ஆட்சியை பிடிப்பார்களாம், உலகை ஆழ்வார்களாம்னு என்னமோ கேட்டிருந்தார். நான் இன்னும் கமெண்ட்டை கூட சரியாக படிக்கலை. படித்து பார்த்துட்டு வேணால் நான் நாளைக்கும் கூட இன்னொரு வீடியோ அவருக்காக போட்டுடலாம். ஏன்னா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்டாங்கன்னா தான் அவங்களுக்கு நம்ம பதில் கொடுக்க முடியும். ஸோ என்னென்னா, இப்போ வந்து அதாவது வந்து பார்த்தா நம்ம ப்ரிடிக்ஷனில் இருக்க தான் சொல்கிறோம். அவர் புகழ் வந்து ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாட்டில், அதை தான் நம்ம தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிப்பார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு சொல்கிறோம். அடுத்து இந்தியா அப்படின்றோம். இந்தியாவிலனா ஏன்னா வந்து எப்படி ஒருத்தர் குஜராத்தில் முதலமைச்சரானவர் திடீர்னு இந்தியாவுக்கு பிரதமர் ஆகிறாரு, ஒரு கட் ஒரு கட்டம் வரும்போது, ஒரு நேரம் நல்ல நேரம் வரும்போது அவர் பிரதமர் ஆகிறார் இல்லையா? அந்த மாதிரியும் அழிவில்லாத அந்த அரசன் இம்மார்டல் ரூலருக்கு வந்து அந்த சாதாரண மனிதன் இம்மார்டல் ரூலர்ன்றது. ஏன்னா அழிவில்லாத அரசன்னா உடனே கற்பனை பண்ணிக்கிறாங்க நிறையா பேர். அழியும் தன்மை தான், அழியும் தன்மை, அழியாத புகழ் கொண்ட ஒரு தலைவன் அப்படி கூட வச்சுக்கலாம். அந்த இம்மார்டல் ரூலர் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது பிரதமராக இருக்கான வாய்ப்புகள் வரும் அப்படின்றோம். ஏன்னா ஒரு நேர்மையான ஆட்சியாளர் வருகிறார்னு நான் சொல்கிறேன், அதான் சொல்கிறேன். இந்த நேர்மையான ஆட்சியாளர் இம்மார்டல் ரூலர் வருகிறார்னு சொல்லி ப்ரிடிக்ஷனில் இருக்கிறத தான் பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் ஒன்றும் யாரும் நாஸ்ட்ராடமஸ் ப்ரிடிக்ஷனில் இருக்கிறத தான் பேசிகிட்டு இருக்கோம். இல்லை நாஸ்ட்ராடமஸ் ப்ரிடிக்ஷன் வந்து நாஸ்ட்ராடமஸ் ப்ரிடிக்ஷன் பொய்னா பொய்ன்னு சொல்லிடுங்க, அவ்வளோதான். ஏன்னா நம்ம வந்து இது நான் இந்த இந்த ப்ரிடிக்ஷன்ஸை மட்டும் நம்பி நான் பேசக்கூடிய கிடையாது, ஆள் கிடையாது. நான் போட்ட வீடியோ முந்நூறு வீடியோலையுமே அதிரடியாக தான் பேசியிருப்பேன். போட்ட வீடியோவில் கூட அதே மாதிரி நாங்கள் வந்து பிப்ரவரி எட்டாம் தேதி சென்னையில் போய் ப்ரெஸ் கிளப்பில் பேசும்போதும் கூட அதிரடியாக தான் பேசினேன். அந்த வீடியோ வெளியே வந்துச்சா ஏதாவது ஒரு பத்திரிக்கையில் போட்ட சொல்லுங்க பார்ப்போம். நான் பேசினதை போட்டிருந்தா அங்கே டெல்லியில் இருக்க ஆட்சிக்கு பேர் கெட்ட பேராக இருக்கும். உடனே அந்த வீடியோ என்ன பண்ணிட்டீங்க, அதை வந்து சும்மா யூடியூப் சேனலில் மட்டும் போட்டு விட்டீங்க. செல் நியூஸ்னு சேனலில் வந்துச்சு. அப்புறம் அதிர்வு அலை அப்படின்னு ஒரு டிவியில் வந்துச்சு. அது யூடியூப்பில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சேனலில் தான் வருது. ஒரு மூவாயிரம் சப்ஸ்கிரைபருங்க, ஒரு ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்கன்னா அவங்க சேனலில் மட்டும்தான் நாங்கள் பிப்ரவரி எட்டில் நான் போய் சென்னையில் பேசுனதை வந்து அவங்க வந்து அங்கே தான் அவங்க கொடுக்குறாங்க. ஒழிஞ்சு ஒரு தந்தி டிவியோ எந்த டிவியும் வரல. வராத வரைக்கும் அவங்களுக்கு லக்கு வந்துருந்துச்சுன்னா நான் பேசுனதை கேட்டிருந்தா பிரச்சனையாக இருக்கும். அதனால் வந்து அப்புறம் என்னென்னு சொல்லியிருந்தாருன்னா அவர் கமெண்ட்டில் அவர் கமெண்ட்டில் பண்ணியிருக்காரு. கமெண்ட் செக்ஷனை ஓப்பன் பண்ணி பாருங்கள். நேற்று போட்ட வீடியோவில் காவிரி நதிக்கரை காவிரி நதிக்கரை ஓரம் பிறப்பாராம் கல்கி, அந்த இம்மார்டல் ரூலர். கல்கி வேறு இம்மார்டல் ரூலர் வேறு நேற்றே சொல்லிட்டேன். இதை புரிஞ்சுக்க தெரியாமல் அவங்க பேசுகிறாங்க. கல்கின்றது அந்த வேத வியாசர் என்னமோ ஒன்று எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அது ஒரு கெட்டு கதையாக கூட இருக்கும். அதை நம்பிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அறம்பாடி சித்தர் பாடல், சரி அறம்பாடி சித்தர் பாடல் உண்மைதான்ன்றதை யாராவது ஒருத்தர் ப்ரூஃப் பண்ண முடியுமா? அதில் இருக்க ஏதோ ஒரு அறுபது பாடல் உண்மைன்றாங்க, மீதி பூராமே இதுதான். அது வந்து யாருக்காக எழுதி வச்சுருக்காங்கன்றதே அது புரியாத ஒரு புதிராக இருக்குது. அதை வச்சுக்கிட்டு இவங்க வந்து கா என்னது கா காவிரி நதிக்கரையோரம் பிறப்பாருன்னு சொன்னீங்கன்னா அப்போ அவங்க திருச்சியில் சொல்கிறாங்க போல், ஏதோ அந்த கமெண்ட்டில் படித்து பார்க்கும்போது அப்படி தான் தோணுது. காவிரி நதிக்கரையோரம் பிறப்பார் அப்படின்னு சொன்னாங்கன்னா இதெல்லாம் வந்து நாங்கள்லாம் ஏற்றுக்க மாட்டோம். நாஸ்ட்ராடமஸ் பீசனில் போட்டுருக்கிறது கன்னியாகுமரின்றது தென் தமிழகம்னு சொல்கிறது தமிழ்நாடு முழுக்க குறிக்கும். மூன்று கடல் சங்கமிக்கக்கூடிய இடம் தமிழ்நாடு முழுக்க குறிக்கும், அதான் கரெக்டு. இந்த காவிரி நதிக்கரையோரம் பிற பிறப்பார், அந்த மூன்று ஆறு சேரும் இடத்துல பிறப்பார், மூன்று கடல் சேரும் இடத்துல பிறக்காரு, இப்படி பிறப்பார் பிறப்பாருன்னு சொல்கிறீங்களே வந்து சரி. இந்த கமெண்ட் பண்ணவர் வந்து ஒருவேளை தான் தான் அந்த அந்த இம்மார்டல் ரூலர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாருன்னா அவர் வந்து நாளைக்கு ஒரு வீடியோ போடணும். யாரை எதிர்த்து, நம்ம இந்தியாவுடைய தலைமை பதவியில் யார் இருக்காங்களோ அவங்கள எதிர்த்து ஒரு வீடியோ போட முடியுமா? ஏன்னா இப்போ எனக்கு தூக்கம் வந்துக்கிட்டு இருந்துச்சு பதினோரு மணிக்கு. அந்த கமெண்ட்டை பார்த்தோன்னே அவருக்கு பதில் கொடுத்துருக்கேன் நான் வீடியோவில், உடனே பதில் கொடுத்துட்டேன். நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்குள்ளார இந்தியாவின் தலைமை பதவிக்கு கண்டிப்பாக இம்மார்டல் ரூலர் வரதான் போகிறாரு. இது நடக்கத்தான் போகுது. இது யாரும் மாற்ற முடியாது. இது ப்ரிடிக்ஷனில் இருக்குது, நாஸ்ட்ராடமஸ் ப்ரிடிக்ஷனில் இருக்குது, அதை மாற்ற முடியாது. ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிப்பார்கள், பிடிச்சி தான் ஆகணும். இந்த நாட்டை திமுக வந்து ஆள்றது வந்து எனக்கெல்லாம் வந்து அவங்க வந்து என்ன நல்லது பண்ணுறாங்க சொல்லுங்கள்? கட்சி பேரை குறிப்பிட்டு நான் பேசிட்டேன். ஆமாம், இவங்க என்ன என்ன நல்லது பண்ணுறாங்க சொல்லுங்கள்? எப்படி இவங்கெல்லாம் ஆட்சிக்கு வந்தாங்க? பரம்பரை பரம்பரையாக அதனால் மன்னர் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு காலத்தில் பாண்டியர்களும் சேரர்களும் சோழர்களும் ஆண்டார்கள். அந்த ஆட்சி நல்ல ஆட்சின்னு சொல்லலாம். ஆ இப்போ இவங்க பண்ணுற ஆட்சி எப்படி இருக்குது சொல்லுங்கள்? இவங்க சம்பாரிச்சிட்டு போகிறதுக்கும் இவங்க வந்து ஒவ்வொரு கான்ட்ராக்டையும் எடுத்து இவங்க சம்பாரிச்சிட்டு போவாங்க, டாஸ்மாக்கில் சம்பாதிப்பாங்க, ஆ ஒவ்வொரு துறையிலையும் சம்பாதிக்கிறாங்க. இவங்க சம்பாரிச்சிட்டு போகிறதுக்கு நாங்கள் வந்து ஓட்டு போட்டுட்டு உட்காந்துருக்கணுமா? அதுக்கு தான் வந்து மக்கள், தமிழக மக்கள் வந்து படித்தவங்க, நம்ம எல்லாம், நானும் கூட படிச்சிருக்கேன், படித்தவங்க நாங்கள் வந்து அரசியல் கட்டமைப்புக்கு மீண்டும் மீண்டும் வாக்களித்து முட்டாள்தனமாக ஏமாந்துட்டு போகணுமா நான் கேட்குறேன். கண்டிப்பாக ப்ரிடிக்ஷனில் போட்டது நடக்கத்தான் போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு நேர்மையான ஆட்சியில் வராரு, இம்மாற்றோடர் வராரு, ஒரு தமிழன் வந்து தமிழ்நாட்டை ஆழ்வார். அடுத்து அவருடைய ஆட்சி சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் சிறப்பாக தான் இருக்கும். அடுத்து கொஞ்ச நாள்லேயே அவர் இந்தியாவின் ஆட்சியை பிடிச்சி உலகத்தை ரூல் பண்ணுவார் உட்காந்து. இதுதான் ப்ரிடிக்ஷனில் இருக்குது, நாஸ்ட்ராடமஸ் ப்ரிடிக்ஷனில். அந்த மூன்று கடல் சங்கமிக்கூடிய இடத்துல நாஸ்ட்ராடமஸ் ப்ரிடிக்ஷன் சொன்ன மாதிரி அங்கேருந்து வரப்போகிறாரு. அந்த மூன்று கடல் சங்கம் சங்கமிக்கக்கூடிய இடம் மதுரையிலேருந்து கூட வச்சுக்கலாம் நீங்கள். ஏன் நீங்கள் எங்கேருந்து வேணால் வச்சுக்கலாம், தமிழ்நாடு முழுக்க தான் அது குறிக்குது. நீங்கள் ஏதோ இந்த பரம்பாடி சித்தர் பாடல், அறம்பாடி சித்தர் பாடல்னு சும்மா அதையே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பாடல் என்ன இருக்குன்னே வந்து நான் ஒரு ஒரு டைம் ரெண்டு டைம் பார்த்துருப்பேன் அந்த பாடலை. ஆனால் அதை வச்சு வீடியோ போட்டாங்கன்னா இன்றைக்கி ஆள் உயிரோடே இல்லை. அதை நம்பிட்டு யாராவது தைரியம் தான் நாளைக்கு களத்தில் இறங்கி வாங்களேன் பார்ப்போம். திருச்சியில் நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் வந்துக்கிட்டு நான் தான் இம்மாட்டர் ரூலன்னு சொல்லிட்டு போய் அங்கே இருக்க ஒரு கவுன்சிலர் சட்டையை பிடிச்சி சண்டை போட்டுருங்க பார்ப்போம். இல்லை ஒரு எம்எல்ஏ போய் சண்டையை போட்டுருங்க பார்ப்போம். ஆ சும்மா போட்டுக்கிட்டு காவிரி நதிக்கு ஒரு பிறப்பார் கடந்து என்னத்தை சாதிச்சிங்க நீங்கள்? ஒரு வீடியோ போட முடியுமா? ஒரு பிரைம் மினிஸ்டரு வந்து என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னு சொல்லி தைரியமாக ஒரு வீடியோ போட முடியுமா? சொல்லுங்கள் பார்ப்போம். ஆ அதனால் வந்துட்டு இப்போ வந்து இந்தியாவில் வந்து இப்போ தலைமை பதவியில் யார் இருக்காங்க? பிரைம் மினிஸ்டர் இருக்காங்க. அவங்க வந்து எப்படி ஜெயித்தாங்கன்னு தெரியுமா? ஆ அவங்க வந்து பூராமே வந்து பார்த்தோம்னா அவங்க இந்த மூன்றாம் முறையை ஜெயிச்சதுலேயே ஒரு சந்தேகம் இருக்குது. அதனால் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு அவங்களுடைய ஆட்சி முறை இந்த இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காலங்கள் தான், ஏதோ சில பேர் ஏற்றுக்கிறாங்க அப்படின்றனால கொஞ்சம் காலங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. இதில் தமிழ்நாட்டில் வேறு இந்த லட்சணத்தில் நாங்கள் வந்து ஆட்சியை பிடிப்போம்னு பிஜேபி சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் சரி அரசியல் பேச வேணாம் அமைதியாக இருக்கலாம்னு பார்த்தா என்னையும் சும்மா கமெண்ட் பண்ணி தூண்டி விட்டுட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன் கண்டிப்பாக இம்மார்ட்டல் வரதான் போகிறாரு. அவர் யார் என்ன இதுன்றது ஃபைனலாக முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் வந்து பட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த காவேரி நதிக்குறையரம் பிறப்பார் அப்படின்றீங்க, வந்து ஏதாவது சாதிச்சு காட்டணும்ல. நீங்கள் வந்து உட்காந்து உங்கள் வாட்ஸ்அப் குழுவில் உட்காந்துக்கிட்டு நேற்றே சொல்லிட்டேன், ஒரு ஆயிரம் பேரை வச்சுக்கிட்டு அந்த ஆயிரம் பேர்த்தில் யாருப்பா பெஸ்ட்டாக இருக்கா என்னமோ யாரோ ஒருத்தர் நேற்று ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நீங்களாக செலக்ட் பண்ணிக்கிட்டீங்களா வாட்ஸ்அப் குழுவில், என்னமோ ஒரு நீங்களாக செலக்ட் பண்ணிக்கிட்டீங்களா அவர் தான் கல்கி, அவர் தான் இம்மார்ட்டல்னு, என்ன இதெல்லாம் எனக்கு பைத்தியகாரத்தனமாக இருக்குது நீங்கள் பண்ணுறது. அதில் ஒருத்தர் வானூர்தி பறவைன்னு ஒரு பேரை வச்சுக்கிறாரு, எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுறாரு என்னைய. அந்த கமெண்ட் நான் ரிமூவ் பண்ணி விட்டேன். நல்ல கமெண்டாக தான் வச்சுக்கலாம், நெகட்டிவாக ஏதோ கமெண்ட் பண்ணால் ரிமூவ் பண்ணிட்டேன்.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த அழிவில்லாத ஆட்சியாளர் அப்படின்றது, இம்மார்டல் ரூலர்ன்றது நாஸ்ட்ராடமஸ் ப்ரிடிக்ஷன் சொன்னது போல் கண்டிப்பாக நடக்க தான் போகுது. இது நடக்கும், இது நடக்கணும். இது வந்து அரசியல் ரீதியாக வந்து தான் அவர் ஜெயிக்க முடியும். வேறு எப்படி வர முடியுங்கன்னா, மன்னராட்சியாக வந்துக்கிட்டு இருக்கு செலக்ட் பண்ணி உட்கார வைக்கிறதுக்கு. நம்ம தான் அரசியல் ரீதியாக போட்டி போட்டு ஜெயிக்கணும். அதுக்கு வந்து அவங்களுக்கு அந்த காலகட்டங்கள் வரும்போது சில கட்சிகளை வந்து அந்த இம்மார்டல் ரூலரை ஆதரித்து அந்த வகையில் வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. அரசியல் கட்டமைப்பை பயன்படுத்தி அப்படி வரும்போது அவங்க ஒரு நேர்மையான ஆட்சியை கொடுக்கும்போது அவங்களுடைய ஆட்சியின் புகழ் வந்து இந்தியா முழுக்க இதாகும். அப்போ இந்தியாவின் தலைமை பதவிக்கு வருவாங்க. அதுதான் நான் ப்ரிடிக்ஷனில் சொல்கிற மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த இது வந்து நாஸ்ட்ராடமஸ் ப்ரிடிக்ஷனில் வந்து அந்த மாதிரி தான் அவருடைய ஆட்சி முறை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி அடுத்தடுத்து தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி ஏதாவது வீடியோ போட வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கும் போல். ஏன்னா நிறைய பேருக்கு புரியவே மாட்டேங்குது. நீங்கள் தான் இம்மார்டல்னு சொல்கிறவங்க வந்து ஏதாவது ஒன்று பண்ணி காட்டுங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. சும்மா உட்காந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஒரு வாட்ஸ்அப் குழுவில் உட்காந்துக்கிட்டு நீ இம்மார்டல் ரூலரை செலக்ட் பண்ணணும்னு நினைக்கிறதெல்லாம் களத்தில் வந்து இறங்கி என்ன பண்ண போகிறீங்கன்னு பார்ப்போம். ஏதாவது பண்ணி சாதிச்சு காமிச்சிட்டு இம்மார்டல்னு சொன்னாலாவது எல்லோரும் ஏற்றுக்குவாங்க. நீங்கள் உட்காந்து வாட்ஸ்அப் குழுவில் உட்காந்து உங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு அதில் வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதில் வந்து ஏன் வீடியோவில் வந்து எதுக்கு கமெண்ட் பண்ணுறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. அதாவது நீங்கள் தான் அப்படின்னா எதுக்கு என்கிட்ட வந்து கமெண்ட் பண்ணி கதறணும்? நீங்கள் போய் சாதிச்சு காட்டுங்க. ஏன் வீடியோவில் வந்து எதுக்கு கதறீங்க? உண்மையான இம்மார்டல்னு தைரியம் இருந்தால் நீ வெளியே வா. நாங்கள் சொல்லியிருக்கோம் நேற்று வீடியோவில், நாங்கள் ஆட்சி அமைப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். உங்களுக்கு தைரியம் இருந்தால் நீங்களும் போய் பேசு, போ பேசு, தைரியம் இருந்தால் பேசு. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் ஆட்சி அமைப்போம் உறுதி. அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி.